ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி ஆறாவது நாமாவளி பரஞ்ஜ்யோதி.
பரஞ்ஜ்யோதிः பரந்தாம.
ஜோதி அப்படிங்கிற சொல்ல கேட்டவுடனே நமக்கெல்லாம் மனசுக்குள்ளே என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, தீபம் வழக்கில் ஊற்றி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதை அந்த நுனியில் இருக்கக்கூடிய அந்த பண்பு, அந்த ஒளி, அது பேர் தீபம்னு சொல்லுவாள். இந்த ஜோதி அப்படின்னா மூலஸ்தானத்தில் கோயில்களில் பஞ்சக்கலைன்னு ஒன்று சொல்லுவாள். ஐந்து கிளைகளாக இருக்கும். அதில் கற்பூரத்தை ஏற்றி கொஞ்சம் அதிகமாக வச்சுருப்பா கற்பூரம். அது கடைசியில் அந்த பஞ்சகலையெல்லாம் காட்டுவாள். அந்த கற்பூர ஜோதிகி அப்படின்னு அதுக்கு சொல்லுவாள். அந்த ஜோதிங்கிறது என்னென்னா நெருப்பினுடைய அளவு சார்ந்து வித்தியாசப்படுறது. ஒரு உதாரணம் பாருங்கோ, தீபம் சின்னதாக இருக்கும், ஒரு அகலில் விளக்கேற்றணும்னா. ஒரு கற்பூரத்தை கொஞ்சம் அதிகமான அளவில் வச்சு ஏற்றி விட்டால் அதனுடைய உயரம் இன்னும் உயரமாக இருக்கும், அதனுடைய அகலமும் அதிகமாக இருக்கும். அந்த கற்பூரத்தை பா எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி. அதை விட கொஞ்சம் அதிகமாகணும் அப்படின்னு சொன்னால் தீவெட்டின்னு சொல்லுவாள். கோயிலில் இரவு நேரங்களில் சுவாமி போகும்போது வீதி விழாலாம் வரும்போது தீவெட்டியை கையில் எடுத்துன்னு போவோம், அது அதை விட பெருசாக இருக்கும். அப்போ ஜோதியினுடைய அளவு தான் இந்த ஒரு தீயினுடைய அளவை வச்சு அதுக்கு பேர் கொடுக்குறா, தீபகா ஜோதிகி அப்படிங்கிற மாதிரி. ஆகம சாஸ்திரங்கள் பச்சை கற்பூரத்தை வைத்து அதனால் எரிய வைக்கப்பட்ட பண்புடையது எதுவோ அதுதான் ஜோதின்னு சொல்கிறா. சாதாரணமாக ஜோதிங்கிறதுக்கு விளக்கம். இந்த பரஞ்சோதிங்கிறது என்ன அப்படின்னா, மேலான ஜோதி வடிவம். இந்த வார்த்தை வந்து ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கணும் நம்ம. பரஞ்சோதிங்கிறது வெளியில் இல்லை, பரஞ்சோதிங்கிறது உள்ளே இருக்கு. கமாகமஸ்தம் கமனாதி சூன்யம் சித் ரூபதீபம் திமிராபகாரம் பஸ்யாமி தம் சர்வ ஜனாந்தரஸ்தம் நமாமி ஹம்சம் பரமாத்ம ரூபம் அப்படின்னு. என்னன்னா இவ்வளவு லட்சணத்தையும் அந்த ஜோதிக்குள்ளே நம்ம பொருத்தினாதான் அது பரஞ்சோதி. ஜோதினா விளக்கு. கமாகமஸ்தம் அப்படின்னா ஓரிடத்திலே இருந்தபடியே எங்கு பார்த்தாலும் தன் இருப்பை உணர்த்த வல்லது. சூரியன் எங்கேயோ இருக்குது, பல கோடி மைலுக்கு அண்ணண்ட இருக்குது. ஆனால் அதனுடைய ஒளி கற்றை அதை சூரியனிடத்திலிருந்து நாம் வேறுபடுத்தி விட முடியாது. சூரியனில் என்ன இருக்கோ அதே தான் அந்த கற்றையிலையும் இருக்குது. அது எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி இங்கே வர்றது பாருங்க. அந்த மாதிரி இருந்த இடத்துல சேயாய் நனியானே நாற்றத்தின் நேரியாய், பூ இங்கே இருக்கும் வாசனம் கடிக்கும். அந்த மாதிரி கமாகமஸ்தம் அதனுடைய ஒளி பல வருஷமாக பயணித்து நம்ம பூமி அடையிறது. ஆனால் சூரியன் அங்கேயே தான் இருக்கு அப்படி வச்சுக்கோ. அந்த சூரிய ஒளி அந்த இடம் அதுலேருந்து தான் நமக்கு அந்த வருது. அப்போ அசையாதிருப்பதும் அசைவதும் கமாகமஸ்தம். கமனாதி சூன்யம் அப்படியே அசைவர நிற்பதும்னு சொல்கிறா. இந்த பரஞ்சோதிங்கிறதுக்கு லட்சணம் சொல்கிறானா. இந்த பரம்ங்கிற சொல்ல ஜோதிக்கு முன்னாடி சேர்க்கறதுனால எவ்வளவு பொருள் மாறுபடுறது பாருங்க. செல்லுவதும் இருப்பதும் வருவதுமாகிற யாதொரு பண்புடையதோ கமாகமஸ்தம். கமனாதி சூன்யம் அசைவர நிற்பதும், அப்படியே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனேம்பர். மூச்சு காற்று வெளியில் போயிடுத்துன்னு சொல்ல முடியாது, உள்ளே வந்துருத்து உள்ளேயே வச்சுட்டேன்னு சொல்ல முடியாது, வெளியிலையும் உள்ளேயும் இழுத்துன்னு இருக்கு. இதுதான் கமாகமஸ்தம் கமனாதி சூன்யம். மூச்சு காற்று வெளியில் போயிடுத்துன்னா செய்தி சொல்லி அனுப்பிச்சிருவான். மூச்சு காற்று உள்ளே இருக்கான்னா சமாதி ஸ்தானத்தில் இருப்போம். மூச்சு காற்று போயிட்டு விட்டுன்னு இழுத்துன்னு இருக்கோம்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். அந்த மாதிரி கமாகமஸ்தம் கமனாதி சூன்யம், மூச்சு மாதிரி இருக்கக்கூடிய பண்பை சொல்றா. சித்ரூப தீபம்னு சொல்றா. சித்து அறிவு இருக்கு அதுக்கு. இந்த பரஞ்சோதின்னு சொல்றதுக்கு அறிவு இருக்கு.
நம்மை முழுவதுமாய் அறியக்கூடியது. இந்த யாக்கைக்குள் நான் எப்பொழுது நுழைந்தேன், எப்பொழுது வெளியே வெளியேறுவேன், எப்படி வாழ்வேன், என்னென்ன நன்மை தீமைகளை அடைந்து அனுபவிப்பேன் என்பதை பூரணமாக அறிந்த ஒரு ஜோதி. எல்லா விஷயமும் அதுக்கு தெரியும். அதை மாற்றுகிற விதமும் தெரியும். நான் துன்பப்படுவேன்னு இருக்கு விதியில் இருந்தா அந்த துன்பத்தை மாற்றுற விதமும் அதுக்கு தெரியும். அதனால சித்ரூபங்கிற அறிவுடையது, சித்ரூப தீபம், திமிராபகாரம், அறியாமையை போக்கவல்ல, அறியாமை என்கிற இருட்டை போக்கவல்ல பண்புடையது. பஸ்யாமி தம் சர்வஜனாந்தரஸ்தம். ஜனம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, ஜாஜன் தோற்று, பிறந்த உயிர்கள் அனைத்து இடத்திலும். பிறந்த உயிர்னு என்னன்னா, உயிர் உடலை எடுத்துன்றுத்துன்னா அது பிறப்பு, உயிர் உடலை விட்டு விட்டால் அது மரணம். அதுதான் ஜனகான்னு சொல்றார். ஜனாந்தரஸ்தம்னா பிறந்த உயிர்கள் அனைத்தும் யாக்கையோடு பெற்று, ஒரு உயிருக்கு யாக்கை கிடைக்கிறது பிறப்பு, யாக்கை விடுறது மரணம். அப்போ ஜனாந்தரஸ்தம்னா உடல் தாங்கிய அனைத்து உயிர்களிடத்திலும் அந்தரஸ்தம் உள்ளே இருக்கிறது. அதுதான் முக்கியம். இப்போ அந்த பரஞ்சோதி தான் இந்த இடத்துல சொல்றார், உள்ளே இருக்கிறது எல்லா ஜீவராசிகள் உள்ளேயும் அம்பாள் இருக்கா. ஜனாந்தரஸ்தம் அதுதான் பரம், எல்லாவற்றையும் விட மேலானது. நாம் தேடி அலைவது, நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லது. இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானத்தின பகுதி தான் இந்த பரஞ்சோதிங்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு உடல் தாங்கிய உயிர் அனைத்துக்குள்ளேயும் இந்த அம்பாள் இருக்கா. இது ஒரு சமயம், ஜோதி வழிபாடு இது ஒரு சமயமாகவே இருக்கு. வெளியில் இருக்கிற ஜோதியை கும்பிட்டா திருவண்ணாமலை, சந்தேகமே வேண்டாம். அதில் கார்த்திகை ஜோதி ஏற்றினான்னு இலக்கிய நூல்கள்லாம் இருக்குது. குன்றின் மேல் விட்ட விளக்குன்னு உதாரணம் சொல்கிறா, அது விளக்குன்னு சொல்கிறான். அந்த இடத்துல திரி போட்டு தீ போட்டு ஏற்றி விட்றா, அப்படிதானே? ஆனால் இந்த இடத்துல சொல்கிறது என்னென்னா, பரஞ்சோதி ஓரொருடைய உள்ளத்துக்குள்ளேயும் உடல் தாங்கிய அனைத்து உயிர்களுக்கு உள்ளேயும் அறிவுடையதாகவும் நடத்துவதாகவும் நம்மை செம்மைப்படுத்துவதாகவும் நமக்குள்ளேயே இருக்கின்ற பொருள். எந்தன் நெஞ்சகமோன்னு சொல்லுவார் அபிராமிப்பட்டர். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ஜோதி இருக்கு. அந்த ஜோதியை நாம் தியானத்தினால தெரிஞ்சுக்கலாம், ஜபத்தினால தெரிஞ்சுக்கலாம், பூஜையினால தெரிஞ்சுக்கலாம்.
அம்பாளை மூணு விதமாக கும்பிடுறோம். தன்மை, முன்னிலை, படற்கை. படற்கைன்னு எங்கேயோ இருக்கிற ஜோதி, திருவண்ணாமலை ஜோதியில் அம்பாள் இருக்கா. அதனால தான் ஆண் பாதி பெண் பாதி வடிவம். திருவண்ணாமலை ஜோதி ஏற்றும் போது அந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து ஆடுறதை காட்டுவாள். இதுதான் அதுன்னு உணர்த்தியிருக்கா அந்த காலத்திலேயே. அப்போது படற்கையில் இருக்குது, முன்னிலையில் இருக்குது. பிரத்யக்ஷமாக அப்படின்னு சொன்னால் வழக்கிலேயே நம்ம lalitha sahasranamam பண்ணி பூஜை பண்ணுறோம். தாந்திரிக முறையில் மிகச்சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு இந்த வழக்கில் lalitha sahasranamam சொல்லி பூஜை பண்ணுறது. ஆத்மா அதே லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்லி உள்ளுக்குள்ளே அம்பாளை ஜோதி வடிவமாக தியானம் பண்ணுறது. இந்த உடம்பே சீச்சக்கரம், ஒன்பது வாயிலே அதனுடைய ஒன்பது கோணம். அதை என்னென்ன மாதிரி தியானம் பண்ணணுங்கிற முறைகள்லாம் மிக அழகாக உபனிஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உடம்புக்கு உள்ளேயே அம்பாளை தியானம் பண்ணினால் அந்த தியானம் பண்ணக்கூடிய அந்த விக்கிரகத்துக்கு பேர் தான் பரஞ்சோதின்னு பேர். அப்படி தியானம் பண்ணினா என்ன கிடைக்கும் நமக்கு? நமக்கு பரஞ்சோதின்னு இது ஒரு சமயம். வெளியிலேயே சாமியை பார்க்காம பொருள் எதுவும் பயன்படுத்தாமல் வெறும் எண்ணங்களினாலேயே உபாசனை பண்ணுறது. இதுதான் ரகசிய உபாசனை முறை, ரகசிய தியான முறை. இதுதான் அபிராமி பட்டர் பண்ணிட்டு இருந்தார். அவர் வெளியில் பிரமாதமாக வச்சு ஸ்ரீசக்கரம்லாம் வச்சு ஆராதனையெல்லாம் பண்ணலை. அதனால தான் அவருடைய வழிபாட்டு முறையை உலகுள்ளோர் அறியாதவர்களாக இருந்தார்கள். அதனால தான் குறை சொன்னான். அவர் எப்போ பார்த்தாலும் கண்ண மூடினே உட்காந்துருப்பார். உள்ளுக்குள்ளே இந்த ஜோதியை பார்த்துருக்கார் அவர். இந்த உபாசனை முறையை பின்பற்றி இருக்கிறார். அந்தர்முக சமாராத்யா லலிதாசஹஸ்ரநாமத்தில் இன்னொரு இடத்துல இதுக்கு சான்று, அதுக்கு அதுவே சான்று. அதை விட சான்று கொடுக்கறதுக்கு வேறு எதுவும் இல்லை. அதனால் அதுக்கு அதுவே சான்று. அது மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பரஞ்சோதி, அதுக்கு அறிவு இருக்குது, நம்மை திருத்துவதற்கு உண்டான ஆற்றல் இருக்குது, நம்மை செம்மைப்படுத்துவதற்கு உண்டான பண்பு இருக்குது, நமக்கே ஹிதம் பண்ணக்கூடிய பண்பு நம்ம உள்ளுக்குள்ளே தியானம் பண்ணுறதுனால வரும். அதை தான் ஞானிகள் அதிகமாக தியானம் பண்ணி பெரிய பெரிய மந்திர சித்துக்கள் ஆற்றலுடையவர்களாக பழங்காலத்திலே உள்ளவர்கள் விளங்கினார்கள். பாரதே பிரம்மணி ரதாக ஆசக்தாக பாரதாக. பாரத தேசம் நம்ம தேசத்துக்கு பேர். பிரம்மணி ரதாக அதாவது பாதி பாசனை, ஒளிரக்கூடிய பாதையிலே தன் உள்ளத்தை செலுத்துகிறவர்கள். ஒளி பொருந்தியவன் உள்ளுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அம்பாள் இருக்காளாம். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பரஞ்சோதியாகிற அம்பாளை நம்ம தியானம் பண்ணினால் என்ன பலன்? பரஞ்சோதி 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 அப்படின்னு தியானம் பண்ணுறோம், நாமாவளி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ள அந்த ஜோதி தோன்றி நம்மை செம்மைப்படுத்தும். நமக்கு இந்த யாக்கையை எடுத்ததுலேருந்து இதுக்கு உண்டான அனைத்து ரெக்கார்டும் இது உள்ளே இருக்குது. அந்த ஜோதி நினச்சிருச்சுன்னா எல்லாத்தையும் வெளியில் கொடுத்துடலாம். அது வழியே நம்ம நடந்துக்கலாம். அம்பாளுடைய திருவடியே அடைஞ்சிடலாம். சமஸ்த க்ஷேமத்தையும் அடையலாம்.
இதெல்லாம் காமிய பலன்னு சொல்லணும். இதுக்கெல்லாம் இந்த பரஞ்சோதிங்கிற அம்பாளை நாமாவளியை சொன்னால் நம்ம காமிய பலன், விரும்பிய பலனை அடையலாம். ஆனால் மனதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அம்பாளை தியானம் பண்ணணும். இது வந்து ஒரு தியான வழிபாட்டு முறை. ஜபம் வேற, ஒரு மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்கிறது. தியானம்ங்கிறது உருவம், அந்த உருவத்தினுடைய பண்பு இப்போ நான் சொன்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தை உள்ளுக்குள்ளேயே தியானம் பண்ணும்போது உடம்புக்கு அப்படி ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பா, உள்ளத்துக்கு அப்படி ஒரு அமைதியை கொடுப்பா, அறிவுக்கு இப்படி ஒரு தெளிவு. முடிவில் இந்த ஜோதி ஆத்ம ஜ பரஞ்சோதியை தியானம் பண்ணிட்டே இருக்கணும், மோட்சமும் அதிலே சித்திக்கும். நால்வகை பயனையும் தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.